நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 10 சென்ட் பூமி வந்து கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு வருங்க. சூப்பரான பூமி, செம்மண் பூமி. பொள்ளாச்சி டு கரூர் ரோட்லேருந்து கரெக்டாக இந்த லேண்டுக்கு 1.5 கிலோமீட்டர் வருங்க. மெயின் பைபாஸ்லேருந்து 1.5 கிலோமீட்டரில் 1 ஏக்கர் 10 சென்ட் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. ரெண்டு சைட்லேயுமே தார் ரோடு வருங்க. இதான் லேண்டுங்க. அந்த செடி முளைச்சிக்கிறதா லேண்டுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் வருங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயரான பூமிங்க. நம்ம பூமி பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீடு இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸுக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. ஃபார்ம் லேண்டு பண்ணுறதுக்கு சூப்பரான லேண்டுங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடு இருக்குதுங்க. கரெக்டாக இந்த லேண்டுலேருந்து 100 அடியில் மெயின் வாய்க்கால் இருக்குதுங்க, மெயின் கானல் இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 அடி வருங்க. அங்கே ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் ஆரம்பித்து இது வரைக்கும் வருங்க பார்ட்ரு. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. மொத்த விலை 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே பூமி கிடையாதுங்க. சாதாரண மண் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் ஆகிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டு மேலேயே மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேங்க லொக்கேட் ஆகிக்குதுங்க. குடிமங்கலம் ஏரியாங்குது. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.